ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரம் அப்படின்ற ஊரோட பெயர் காரணம் என்ன, அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தைப்பொங்கல் திருநாள். பிறக்கப் போகும் இந்த தை நம் அனைவருக்கும் ஆரோக்கியத்தை, நலத்தை, வளத்தை, சமத்துவத்தை, பாசத்தை, இரக்கத்தை, நேசத்தை, ஊக்கத்தை அளித்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஊரோட பேர் காரணத்தை பார்ப்போம். அம்பாசமுத்திரம் அப்படின்ற பேர் அம்பல் மற்றும் சமுத்திரம் அப்படின்ற சொற்கள்லேருந்து பெறப்பட்டது. இதில் அம்பல் அப்படின்னா குளம் அப்படின்னு பொருள், சமுத்திரம் அப்படின்னா கடல் அல்லது பெருங்கடல் அப்படின்னு பொருள். தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக தென் தமிழகத்தில் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் நீங்கள் பொதுவாக கேட்கக்கூடிய ஒரு பேர் என்ன அப்படின்னா அது சமுத்திரம் அப்படின்ற பேர் தான். ஆனால் இது கடல் கிடையாது, ஒரு குளம்தான். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட பெரிய பெரிய மன்னர்களும் செல்வந்தர்களும் தங்களோட நாட்டில் பெரிய பெரிய ஏரிகளை உருவாக்குனாங்க. அந்த ஏரிகள் எல்லாமே ரொம்பவே பெருசாக இருந்ததுனால அந்த ஏரிகளை நம்ம மக்கள் எல்லாருமே சமுத்திரம் அப்படின்னு தான் அழைச்சாங்க. நாயக்க மன்னர்கள் ஆட்சி செஞ்ச காலகட்டத்தில் பல படைத்தலைவர்கள் நம்மளோட தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேறினாங்க. அவங்க எல்லாருமே தங்களோட பேரில் பெரிய பெரிய குளங்களை வெட்டினாங்க. பிற்காலத்தில் அந்த குளங்களை சுற்றி பல ஊர்களும் உருவாச்சு. அவங்க எல்லாருமே அவங்களோட பேரையே அந்த குளங்களுக்கு வச்சாங்க. உதாரணமாக ராவணன், வடைமலை, அரங்கன், தளபதி, வாளன், கோபாலன் இப்படிப்பட்ட பேர்களை ஊர்களாக உருவாக்குனாங்க. இவற்றை தான் ரவண சமுத்திரம், வடமலை சமுத்திரம், கோபால சமுத்திரம் அப்படின்னு அழைச்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஊர் தான் நம்ம அம்பாசமுத்திரம். இந்த ஊரில் ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. அந்த குளத்தோட கரையில் மரகதவல்லி அம்மன் அப்படின்ற ஒரு கோயில் இருந்துச்சு. இந்த மக்கள் இந்த அம்மனை தங்களோட தாய் தெய்வமாக வழிபட்டாங்க. அம்மன் கோயிலும் பெரிய குளமும் சேர்ந்து அந்த ஊருக்கு ஒரு தனி அழகை கொடுத்துச்சு. இப்படி தான் இந்த ஊர் அம்மா சமுத்திரம் அப்படின்னு அழைக்கப்பட ஆரம்பிச்சது. அம்பா, அம்மா, அம்மை அப்படின்ற சொற்கள் எல்லாமே தாயை குறிக்கக்கூடிய சொற்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தாய் தெய்வத்தோட பேரில் அமைஞ்சிருந்ததுனால இந்த ஊர் அம்பாசமுத்திரம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஊர் தான் இந்த அம்பாசமுத்திரம். இந்த ஊர் பல இயற்கை வளங்களுக்கும் அகஸ்தியர் கோயில் மாதிரியான பல வரலாற்று சிறப்புமிக்க புனித தலங்களுக்கும் புகழ் பெற்றது. இந்த ஊரை சுற்றி தான் பாபநாசம், குற்றாலம், தென்காசி அப்படின்னு எல்லா ஊருமே இருக்குது. இந்த ஊர் மக்களோட பிரதான தொழிலாக இருக்கிறது விவசாயம்தான். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா இந்த ஊரில் ஓடக்கூடிய வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி தான். அடுத்ததாக அம்பாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல ஒன்று தான் இந்த அம்பை ஆர்ச். இந்த ஆர்ச்சை யார் கட்டினாங்க அப்படின்னு வரலாற்றின் பக்கங்களை கொஞ்சம் திருப்பி பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாம் உலகப் போரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் நடந்திருக்கு. அதில் நம்ம பிரிட்டிஷ்கார பசங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க ஜெயிச்சதை கொண்டாடுற விதமாகவும் அதை நினைவு கூர்ற விதமாகவும் தான் இந்த ஆர்ச்சை கட்டியிருக்காங்க. கரெக்டாக அது கட்டப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி பார்த்தா இதை கட்டி கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு வருஷங்களுக்கு மேலே ஆகுது. அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இடம் அப்படின்னா அம்பை அகஸ்தியர் கோயிலை சொல்லலாம். இந்த கோயில் இந்த ஊரில் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தா, முன்னொரு காலத்தில் கைலாய மலையில் சிவபெருமான் பார்வதியை கல்யாணம் பண்ணப்போ பூமியை சமப்படுத்துகிற அந்த பணி வந்து அகஸ்தியருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இதனால அவர் தென் திசையை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்தார். அவர் பொதிகை மலையை நோக்கி வந்தார். அந்த வழியில் பல இடங்களில் அவர் சிவபூஜை செஞ்சுட்டு வந்தார். அப்படி வந்து அவர் ஒரு ஊரில் காசிபநாதரை வழிபட்டார். அதுக்கப்புறமா பொதிகை மலைக்கு அவர் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு கடுமையான பசி ஏற்பட்டுச்சு. அப்போது அங்கே வந்த ஒரு சிவபக்தர்கிட்ட தனக்கு அமுது படைக்கும்படி கேட்டிருக்காரு. அந்த பக்தரோ தன்னோட வீட்டுக்கு அவரை சாப்பிட கூப்பிட்டுருக்காரு. ஆனால் அகஸ்தியரோ, ஒரு புளிய மரத்தடியில் நான் காத்திருக்கிறேன், நீ எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த பக்தர் அகஸ்தியருக்கு உணவு ரெடி பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்த அகஸ்தியர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அவரு போனதை பார்த்த அந்த பக்தர் ரொம்பவும் வருத்தப்பட்டு, அகஸ்தியர் தான் கொண்டு வந்த உணவை சாப்பிடலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு நகராம, அவர் இந்த உணவை சாப்பிட்டாதான் நான் இங்கிருந்து போவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்துக்கிட்டாரு. அகஸ்தியரை நோக்கி கடும் தவம் புரியவும் ஆரம்பிச்சாரு. பக்தரோட பக்தியை கண்ட அகஸ்தியர் அவருக்கு நேர்ல காட்சி கொடுத்து அவர் கொண்டு வந்த அந்த உணவையும் சாப்பிட்டாரு. இந்த நிகழ்வு நடந்த இந்த இடத்துல தான் பிற்காலத்துல அகஸ்தியருக்கு கோயில் கட்டப்பட்டுச்சு. இவர் சிவபெருமானோட அருளை பெற்றவர் அப்படின்றதுனால அகஸ்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. இப்படிதான் இந்த ஊர்ல அகஸ்தியர் கோவில் அப்படின்ற இந்த கோயில் உருவாச்சு. இந்த வீடியோ மூலமா நீங்க அம்பாசமுத்திரம் அப்படின்ற ஊரை பத்தியும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை பத்தியும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம அந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.